அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கூகுள் பயன்படுத்தும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஜிட்டல் மயமான இன்றைய உலகில் தினசரி தேவைகளில் ஒன்றாக மாறிவிட்டது. பல வசதிகள் மொபைல் மூலமே அணுகும் வாய்ப்பு இன்டர்நெட் மூலம் கிடைத்துள்ளது. கூகுள் பயனர்கள் கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் உலகம் முழுவதிலும் இருந்து தகவல்களை கொடுக்கிறது. இந்த நிலையில் கூகுளை பயன்படுத்துபவர்களுக்கு கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. அதாவது சில விஷயங்களை கூகுளில் தேடுவது உங்களுக்கு சிக்கலை உண்டாக்கிவிடும், சிறைக்கு செல்லக்கூட காரணமாகலாம். அது என்னென்ன விஷயம் என்பதை இங்கே பார்ப்போம். முதலாவதாக, கூகுளில் ஆபாச படங்கள், குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்கள் போன்றவற்றை தேட வேண்டாம். குழந்தைகள் ஆபாச படத்தை பார்ப்பது, தயாரிப்பது மற்றும் வைத்திருப்பது கூட போக்சோ சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளது. மீறினால் 5 முதல் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். அடுத்ததாக, வெடிகுண்டு தயாரிக்கும் முறை பற்றி தேடினாலும் டேஞ்சர் தான். பாதுகாப்பு நிறுவனங்கள் இன்டர்நெட் பயன்பாட்டில் இது போன்ற தேடல்களை கண்காணித்து வரும். அவர்களிடம் சிக்கினால் பின் விளைவுகள் மோசமாக இருக்கும். எனவே தவறியும் வெடிகுண்டு தொழில்நுட்பம் பற்றி தேட வேண்டாம். அடுத்ததாக, திரைப்படம், புத்தகம் போன்றவற்றை காப்புரிமையை மீறி ஆன்லைனில் அப்லோட் செய்வதும் டவுன்லோட் செய்வதும் குற்றம் ஆகும். திருட்டு பதிப்பை கசிய விடுபவர்களுக்கு காப்புரிமை சட்டத்தின் கீழ் கடுமையான தண்டனை கிடைக்கும். அடுத்ததாக, மருத்துவரின் முறையான அனுமதி இல்லாமல் கருக்கலைப்பு செய்வது இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே கருக்கலைப்பு செய்வது எப்படி தேடுவதும் சட்ட விரோதமானது. எனவே இந்த விஷயத்தில் உஷாராக இருக்க வேண்டும். அடுத்ததாக, உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவரின் உண்மையான பெயர், முகவரி, புகைப்படம் ஆகியவற்றை பொதுவெளியில் வெளியிடக்கூடாது. அதே போல பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் பற்றிய தகவல்களையும் வெளியிடக்கூடாது. அடுத்ததாக, கேட்கக்கூடாத கேள்விகள். வாடிக்கையாளர் சேவை மைய எண்களை கூகுள் மூலம் தேடி பெற முயற்சிக்க கூடாது. போலியான எண்கள் மூலம் மோசடியில் ஈடுபடுபவர்களும் உள்ளனர். எனவே இது போன்ற விவரங்களை அதிகாரப்பூர்வ இணையதளங்கள் மூலமே பெற வேண்டும்.